மீன்காரம்மா, இன்னைக்கு என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
புளியம்பாறை, சங்கரா எல்லாம் கலந்தது.
கலந்த மீனா?
இது கிழங்கன், இது பாறை, இது காணாங்கத்தை, எறா. ரெண்டு எறாவிலேயே ரெண்டு எறா இருக்குது.
காணாங்கத்த மீன் இது.
இந்த காணாங்கத்தை.
எறாவில் ரெண்டு எறாவா? அது என்ன காட்டுங்க.
இது கொஞ்சம் பெரிய எறா.
இது பெருசுலாம் சொல்லாதீங்க.
இல்லை, நம்மளுக்கு இப்போ கொடுக்குறதுலேயே பெருசு உங்களுக்கு. அதுலேயே சின்ன எறா இருக்கு பாருங்க. இந்த இது சின்ன எறா.
ஆமாம், இது வெள்ளையாக இருக்குதாண்ணா? எவ்வளோ ஒரு கிலோ?
இது ஒரு கிலோ 350, இது ஒரு கிலோ 400. இது
சூப்பர். காணாங்கத்த மீன்?
காணாங்கத்தை 350 ரூபா, 320 வாங்கிக்கிங்க.
ஏன் 300 ரூபா போட்டா ஆகாதோ?
20 ரூபா. 350 தான் கண்டிப்பாக போடணும்.
போடுங்க, ஒரு கிலோ போடுங்க. காணாங்கத்தா மீன் ஒரு கிலோ போடு. இந்த என்னது இந்த முளியம்பாறையா இது?
முள் இல்லாத மீன் வறுக்கிறதுக்கு இதைத்தானே கேட்குறாங்க.
முளியம்பாறை.
முளியனும் காணாங்கத்தையும் தான் கேட்குறாங்க.
முண்டக்கண்ணி மீன் இது.
ஆமாம், இல்லை அங்கெல்லாம் முட்டைப்பாறைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு.
முட்டைப்பாறை.
கண்ணு முட்டையாக இருக்குல்ல, அதனால முட்டைப்பாறைம்பா.
ஆமாம். மீன் மீன் போட, மீன் போடு, மீன் போடு. 300 ரூபா. இது எறா போடு. எறா ஒரு அரை கிலோ போடுங்க போதும்.
இந்த இறாவா அந்த இறாவா?
இந்த எறாவே போடு, இது நல்லா வெள்ளையாக நல்லா இருக்குது.
நீங்கள் தானே காஞ்சிக்கிறேன்னு இந்த இறாவை.
ஆ, பெருசாக இருந்தா நான், நீங்கள் சின்ன எறா வந்து நானா?
இன்னைக்கு இல்லைக்கா, நேரம் இல்லைக்கா, நேரம் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
மீனை வெட்டி கொடுத்துருக்கேன்.
மீனும் பரவாயில்ல, நானே கட் பண்ணிக்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை.
ம். நான் இப்போ தான் சைதாப்பேட்டைக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன்.
அண்ணன் சொன்னார் என்னைய, நான் அங்கிட்டு போனேன்.
ம்.
சரி, ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, அவங்களும் ஆயமாக விட மாட்டாங்க, வாங்கிட்டு உள்ளே ஓடிடுவாங்க. அதனால் அவங்ககிட்ட
சின்ன மீனே இல்லை, குழம்பு வைக்கிற மாதிரி இல்லை. இல்லை கலந்த மீன் கலந்த மீன் இது எடுத்துன்னு வந்துடுறீங்க இதை.
இந்த இதுதான் இந்த மீன் தான்.
சங்கரா மீன் தான் வாங்கிக்க.
சங்கரா, கிழங்க, பாறை.
இல்லை வேண்டாம்.
சங்கரா மீன் வாங்கிக்க.
இல்லை இல்லை, இது போதும். மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
இது ஒரு 175, அது ஒரு 320.
எறா வந்து 175ஆ? அது 300 ரூபாவா?
ஆமாம்,
300 ரூபாவா?
320ண்ணா.
320ஆ?
அப்போ 495 ரூபா வருதானே?
300, 125,
அது ஒரு 20, 320.
100, 320. இது
இது 175.
175ஆ?
ஆ.